எழுபத்தி மூணு. தாமம் கடம்பு, படை பஞ்சபாணம், தனு கரும்பு, யாமம் வயிரவர் ஏத்தும் பொழுது யாமம் வயிரவர் ஏத்தும் பொழுது எமக்கு என்று வைத்த க்ஷேமம் திருவடி. செங்கைகள் நான்கு, ஒளி செம்மை, அம்மை நாமம் திரிபுரை, ஒன்றோடு இரண்டு நயனங்களே. தாமம் அப்படின்னா மாலை, ரொம்ப முன்னாடி பார்த்துருக்கோம்னு நினைக்கிறேன். கடம்ப மாலை. படை பஞ்ச பாணம், ஐந்து பாணங்கள். மன்மதனுக்கு வர்றதும் தேவிக்கு வர்றதும் ஒரே ஐந்து அம்புகள் தான் அப்படின்னு நினைக்கிறேன். தனு சிலை, தனு பொறுப்பு, மலை, இதெல்லாமே பொதுவா வில்ல குறிக்கக்கூடிய வார்த்தைகள். தனுஷ் அப்படிங்கிற சம்ஸ்கிருதம் தனு, கரும்பு வில். வைரவர் அதாவது சிவபெருமான்னு எடுத்துக்கலாம். சிவபெருமானுடைய ஒரு வடிவம் வந்து பைரவர், அது தமிழ்ல வைரவர் ஆயிருக்கு. பைரவர் தொழக்கூடிய பூஜை பண்ணக்கூடிய நேரம் வந்து பொழுது யாமம். யாமம் அப்படிங்கிறது இந்த இடத்துல நள்ளிரவு அப்படிங்கிற அர்த்தத்துல எடுத்துக்கணும். சாமம் ஜாமம் அப்படிங்கிற வார்த்தையெல்லாம் சொல்லுவாங்க. யஜயோகோ அபேதக. தமிழில பொழுது ஆறா பிரிப்பாங்க, ஒரு நாளை ஆறா பிரிப்பாங்க, ஒரு வருஷத்தை ஆறா பிரிப்பாங்க. வைகறை, காலை, நண்பகல், மாலை, ஏற்பாடு, யாமம்.
ஒரு நாலு மணிக்கூர் அல்லது பத்து நாழிகை. காலையில வைகறை அப்படிங்கிறது சூரிய உதயத்துக்கு முன்னாடி நாலு மணி நேரம், அப்புறம் ஒரு நாலு மணி நேரம் காலை, அப்போ ஆறு நாலும் பத்து, அப்புறம் ஒரு நாலு மணி நேரம் பத்துல இருந்து ரெண்டு, அது வந்து நண்பகல். அப்புறம் ஏற்பாடு ரெண்டு மணில இருந்து ஆறு மணி வரை சூரியன் மறைகிற நேரம். அப்புறம் ஆறு மணியிலிருந்து, சரியா கணக்கு போட்டு வர்றேன்னு நினைக்கிறேன், நாலு மணி நேரம் பத்து மணி வரை இரவு. அப்புறம் பத்து மணியிலிருந்து ரெண்டு மணி வரை நள்ளிரவு. அந்த வரிசையில இந்த யாமம் அப்படிங்கிறது பயன்படுத்தி இருக்கு. வேற சில இடங்கள்ல பகவத்கீதை மாதிரி இடங்கள்ல யாத்த யாமம் கதரசம் அந்த மாதிரி வரும்போது சிலர் வந்து இரவு கழிந்தது, யாமம்ங்கிறது மொத்தமா ராத்திரி தாண்டினது அப்படின்னு எடுக்கிறவங்க இருக்காங்க. ஆதிசங்கரர் அந்த அர்த்தம் எடுக்கல, நானும் எடுக்கிறது இல்லை. அப்புறம் யாமம்னா மூணு மணி நேரம் அப்படின்னு எடுக்கிறவங்களும் இருக்காங்க. அப்படி எடுத்து நாலு ஜாம பூஜை, நாலு யாம பூஜை, நாலு சாம பூஜை, மொத்த இரவுமே யாமம்னு எடுத்து ஒரு யாமம் நான் மூணு மணி நேரம்னு எடுத்து அப்படி நாலு மூணு மணி நேரத்தை சிவராத்திரிக்கெல்லாம் நாலு சாம பூஜை, சாம கோழி இந்த மாதிரி எல்லாம் சொல்ற பழக்கம் இருக்கு. அதுல யாமத்துக்கு இடம் நேரம் காலம் பொறுத்து அர்த்தம் எடுக்கணும். இந்த இடத்துல நள்ளிரவு அப்படின்னு தமிழ் இலக்கணப்படி அர்த்தம் எடுத்துக்குவோம். நாமம் திரிபுரை, உனக்கு பேரு திரிபுரை, உனக்கு கண்ணு ஒன்னோட ரெண்டு, எல்லாருக்கும் இருக்கிறது மாதிரி ரெண்டு கண்ணும் நெற்றி கண்ணும் சேர்த்து மூணு கண்ணு. கை செங்கை க்ஷேமம் திருவடி, பக்தர்களுக்கெல்லாம் க்ஷேமம் தரக்கூடியது, நல்ல கதி தரக்கூடியது உன்னுடைய திருவடிகள். செங்கைகள் நான்கு, உன்னுடைய கைகள் நான்கு. ஒவ்வொரு மூர்த்தத்துல வடிவத்துல ஒவ்வொரு மாதிரி இருக்கும். இங்க அவரு நாலு கையுள்ள தெய்வத்தை சொல்றார். கீதையில அர்ஜுனன் ஐயா அவரு ஆயிரக்கணக்கான கையோட நின்ன உடனே சகர்ச சீருஷா புருஷக சகசிராட்ச சகசிரபா, அந்த மாதிரி அவர் நின்னார் விஸ்வரூபத்துல. இவன் பார்த்து, ஐயா சாமி உன்னை கண்டா எனக்கு பயமா இருக்கு, நீ பழையபடி உன்னுடைய நாலு கையோடையே வந்துரு, சதுர் புஜனாக காட்சி கொடு அப்படின்ட்டு கெஞ்சுவார். அந்த அளவுக்கு திருப்பி அவர் நாலு கையோட வந்துருவார். ஒரிஜினலா கிருஷ்ணனுக்கு ரெண்டு கை தான். ஆனா அர்ஜுனனுக்கு அதை கேட்கும் போது நீ பழையபடி உன்னுடைய நாலு கையோட உள்ளவனா மாறு அப்படின்னு சொல்லுவார். ரெண்டு கையோட கூட இருக்கிறது தெய்வத்துக்கு சக்தி மனிதனை விட கூடுதலா இருக்கு அப்படிங்கிறத குறிக்கக்கூடிய ஒரு அடையாளம். ஒளி செம்மை, தேவியினுடைய நிறம் செவந்த நிறம். பாடல் அனசுயா. தாமம் கடம்பு படை பஞ்ச பாணம் தனுக் கரும்பு.
தாமம் தாமம் கடம்பு படை பஞ்ச பாணம் தனுக் கரும்பு. தாமம் கடம்பு படை பஞ்ச பாணம் தனுக் கரும்பு.
யாமம் வயிரவர் ஏத்தும் பொழுது எமக்கென். திருப்பி படிக்கிறேன். யாமம் வயிரவர் ஏத்தும் பொழுதெமக்கென்று வைத்த.
யாமம் வயிரவர் ஏத்தும் பொழுதெமக்கென்று வைத்த. யாமம் வயிரவர் ஏத்தும் பொழுதெமக்கென்று வைத்த.
க்ஷேமம் திருவடி செங்கைகள் நான்கொளி செம்மை அம்மை.
சேமம் திருவடி செங்கைகள் நான்கொளி செம்மை அம்மை. சேமம் திருவடி செங்கைகள் நான்கொளி செம்மை அம்மை.
நாமம் திரிபுரை ஒன்றோடிரண்டு நயனங்களே.
நாமம் திரிபுரை ஒன்றோடிரண்டு நயனங்களே. நாமம் திரிபுரை ஒன்றோடிரண்டு நயனங்களே.
பகவத்கீதையில வரும் யோகக்ஷேமம் வகாம்யகம். எல்ஐசியில மோட்டாவாட்டா அது வச்சிருக்காங்க, அதான் க்ஷேமம். உம் ஷீபா.
தாமம் கடம்பு படை பஞ்ச பாணம் தனுக் கரும்பு யாமம் வயிரவர் ஏத்தும் பொழுதெமக்கென்று வைத்த சேமம் திருவடி செங்கைகள் நான்கொளி செம்மை அம்மை நாமம் திரிபுரை ஒன்றோடிரண்டு நயனங்களே.
உஷா.
தாமம் கடம்பு படை பஞ்ச பாணம் தனுக் கரும்பு யாமம் வயிரவர் ஏத்தும் பொழுது எமக்கென்று வைத்த சேமம் திருவடி செங்கைகள் நானொளி செம்மை அம்மை நாமம் திரிபுரை ஒன்றோடிரண்டு நயனங்களே.
இதுல கடம்பு அப்படிங்கிறது ஏற்கனவே இருபத்தி ஆறாவது பாடல்லையும் வந்திருக்குது. பைரவர் அப்படிங்கிறது சிவபெருமான் நான் எடுத்துக்கிட்டேன். தேவியினுடைய பக்தர்களாகவும் இருக்கலாம். பைரவர்கள், காப்பாலிகர்கள், இப்படி நிறைய சம்பிரதாயங்கள் இருக்கு. ஒரு நிமிஷம். அனசூயாவுக்கு இன்டர்நெட் மக்கர் பண்ணுதா இல்ல எனக்கு மக்கர் பண்ணுதான்னு தெரியல. சரி, அது டைம் எடுக்கிற மாதிரி இருக்கு. நம்ம கண்டினியூ பண்ணுவோம். இதுக்கு முன்னாடி பல இடங்கள் அவர் வந்து சிவபெருமானை பூஜிக்கக்கூடிய, சிவபெருமானை தாங்கக்கூடிய இந்த மாதிரி எல்லாம் சொல்லியிருக்காரு. அதனால சிவபெருமான் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலும் சரிதான். மற்றபடி அவருடைய பக்தர்களும் தேவி வழிபாடு பண்ணக்கூடியவங்க சாக்தர்கள், அவங்களும் அந்த மாதிரி பண்ணுவாங்க. அதனால அவங்களுக்கு அது பொருந்தும். லலிதா சஹஸ்ரநாமத்துல இருநூற்றி முப்பத்தி ஒன்னாவது நாமம் மகா பைரவ பூஜ் பூஜிதா.
மகாபைரவர்னா அது சிவபெருமான் தான். மார்த்தாண்ட பைரவாராத்யா அப்படின்னு ஒரு எழுநூற்றி எண்பத்தி அஞ்சாவது நாமம். மார்த்தாண்டன்னா சூரியன், ஆஹ் பைரவன் சிவபெருமான் அல்லது பக்தர்கள், ஆராத்யா வழிபடக்கூடியவள் அப்படிங்கிறது. சரணம் அரண் நமக்கே அப்படின்னு ஐம்பதுல சொன்னார். இங்க க்ஷேமம் திருவடி அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஒளி செம்மை, முதல் பாட்டிலேயே தேவி சிவப்பா இருக்காங்க அப்படிங்கிறது, சிந்துர வண்ணத்தினால் அப்படின்னார். மூன்று கண்கள் ஐம்பத்தி மூணாவது பாட்டுலையும் திரிநயனாங்கிற மாதிரி சொன்னார். எழுபத்தி மூணு படிச்சு முடிச்சிட்டோம் அப்படிதானா?